Welcome to OTT Junction Super Singer Junior season 10. So இப்போ வந்து third 1 on 1 Saturday Sunday இந்த வாரத்துக்கான தேர்டு 1 on 1 நடந்துகிட்டு இருக்கு. இதோட ஆறாவது ப்ரொமோ நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னது தான், இதில் வந்து 3 போட்டியாளர்கள் வந்து 3 ஸ்டார் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த 3 பேர் அந்த 3 ஸ்டார் வாங்கினாங்கன்னா அவங்கள யாரு வந்து ஒரு ஆள் வந்து ஃபைனலிஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு டை பிரேக்கர் வைப்பாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். 3 பேர் வரல, இந்த 2 பேர் தான் வந்திருக்காங்க. ஸோ அது எப்படி இல்லை, ஒரு வேளை 3 பேர் வந்து ஏற்கனவே டை பிரேக்கர் முடிஞ்சு கடைசியாக இவங்க 2 பேர் வந்திருக்காங்களா, அதெல்லாம் நமக்கு தெரியல. உள்ள என்ன நடந்ததுங்கிறதெல்லாம் நமக்கு காண்பிக்கப்பட்ட ஆறாவது ப்ரொமோ வந்து 2 பேருக்கு வந்து டை பிரேக்கர், அதாவது திக் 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 அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து Gayathri, இன்னொன்று வந்து யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Aadhya. ஸோ இதில் 3 பேர் 2 ஸ்டார் வாங்கியிருந்தாங்க. 1 Aadhya, 2 Gayathri, 3 layanet. இவங்க எல்லாமே 2 2 ஸ்டார் வாங்கியிருந்தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி 2 1 on 1 நடந்தது, அதில் வந்து இவங்க 3 பேருமே ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ கடைசியாக 2 ஜெயிச்சப்ப மூணாவதாக நடந்ததுல layanet ஜெயிக்கல அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அல்லது ஒருவேளை ஜெயிச்சிருந்தா கூட அவங்க வந்து அதுக்கு முந்தின டை பிரேக்கர்ல தோத்து வெளியேறிட்டாங்க. மேக்சிமம் அவங்க ஜெயிக்கலன்னா நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ அப்போ 2 பேர் ஜெயிச்சிருக்காங்க. இவங்கள யாருங்கிறதுக்கு வந்து ஒரு டை பிரேக்கர் வைக்கணும். ஸோ அந்த டை பிரேக்கர் யூஸ்வலாக எப்படி வைப்பாங்க அப்படின்னா, ஒரு 90 செகண்ட்ஸுக்கு வந்து யாராவது ஒருத்தர் ஒரு பாட்டு அதை வந்து ஸ்ருதி சுத்தமாக பாடணும். ஏன்னா திருப்பி திருப்பி ஃபுல் பாட்டை பாடிட்டு இருக்க முடியாது. ஆல்ரெடி 3 பாட்டு முழு பாட்டு பாட வச்சாச்சு, இவங்களும் 3 பாட்டு பாட வச்சாச்சு, அப்பையும் முடிவு வரல. இந்த கிரிக்கெட்ல சூப்பர் ஓவர் அப்படின்னு போகும். 2 டீமும் ஈக்குவலா இருந்தாங்கன்னா அடுத்தாப்புல சூப்பர் ஓவர் போவாங்க, 2 டீமும் ஒவ்வொரு ஓவர் விளையாடுவாங்க. அந்த மாதிரி தான் இது வந்து முழு பாட்டு பாட விடாம 90 செகண்ட்ஸ் பாட விடுறது. இது ஆல்ரெடி ஏற்கனவே பல முறை சூப்பர் சிங்கர்ல நடந்திருக்கு. சூப்பர் சிங்கர் சீனியர் ஜூனியர் எல்லாத்துலயுமே இது பல முறை நடந்திருக்கு. இந்த முறை 90 செகண்ட்ஸ் பாட சொன்ன உடனே நம்ம Gayathri முதல்ல பாடுறாங்க, ரெண்டாவது வந்து Aadhya பாடுறாங்க. Gayathri பாடினது வந்து வானே வானே அப்படிங்கிற சாங்கு. இது வந்து விஸ்வாசம் படத்துல ஹரிஹரனும் ஸ்ரேயா கோஷலும் சேர்ந்து பாடின பாட்டு. விஸ்வாசங்கிறது டி இமானுடைய இசை. ஸோ அவருக்கு அந்த படத்துல மியூசிக்காக தேசிய விருதே கிடைச்சது. அவர் ஒரு பாடலுக்காக, கண்ணான கண்ணே அப்படின்னு ஒரு பாட்டுக்காக தேசிய விருது கிடைச்சது இமானுக்கு. அப்படிப்பட்ட ஒரு படம். அதுல வந்து Gayathri பாடினாங்க. அவங்க ரொம்ப அழகா ஸ்ருதி சுத்தமா அந்த 90 செகண்ட்ஸ் சித்ராமா சொன்ன அந்த டயத்துக்குள்ள ரொம்ப அழகா சூப்பரா பாடியிருக்காங்க. இவங்க ஜெயிச்சாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. நம்ம பார்த்த வரைய ரொம்ப நல்லா இருந்தது, கேட்கறதுக்கு காதுக்கு அவ்வளோ சூப்பரா இருந்தது. இவங்க ஜெயிச்சாங்களா அப்படிங்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியல. ஸோ அவங்களுக்கு போட்டியாக பாடினது யார் அப்படின்னு பார்த்தோம்னா Aadhya. Aadhya தொடர்ந்து ஆரம்பத்திலேருந்தே சிறப்பாக பாடுறாங்க.
நான் கூட சொல்லியிருந்தேன் யார் வந்து ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா வருவா, யாருமே எதுவுமே ஜெயிக்காதப்ப நான் சொன்னேன் ஆத்யாவா சாரா ஸ்ருதியா அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். ஏன்னா அப்ப இவங்க ரெண்டு பேர் தான் உள்ளதுலே பெஸ்டா பாடுறாங்க, சாரா ஸ்ருதியும் ஆத்யாவும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். பட்டு அன்பார்ச்சுனேட்லி Sara shruti வந்து ஒரு ஸ்டார் தான் வாங்கியிருந்தாங்க. இந்த வாரம் ரெண்டாவது ஸ்டார் வாங்கியிருக்காங்க. 3 ஸ்டார் வாங்கினாதான் டைரக்ட் ஃபைனலிஸ்டா வர முடியுங்கிற ஒரு சிக்கல் இருந்தது. அதனால Sara shruti வரல. எதிர்பார்த்தபடி Aadhya வந்துட்டாங்க. Aadhya பாடினது வந்து ஜீன்ஸ் படத்துலேருந்து கண்ணோடு காண்பதெல்லாம் அப்படிங்கிற பாட்டு, இது நித்யஸ்ரீ மகாதேவன் பாடின பாட்டு. இந்த பாட்டு வந்து வைரமுத்துடைய வரிகள், நம்ம ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக்கு. இந்த பாடல் வந்து கர்நாடிக் ராகால தான் பேஸ் பண்ணி பண்ணியிருப்பாங்க. ஆபேரி அப்படிங்கிற ராகம். இந்த ஆபேரி ராகத்துல நிறைய பாட்டு இருக்கு. இளையராஜா ஏகப்பட்ட பாட்டு போட்டிருக்காரு ஆபேரி ராகத்தை பேஸ் பண்ணி. இந்த செந்தூர பூவே அப்படின்னு 16 வயது நிலையில வரக்கூடிய பாட்டு, வசந்த கால கோலங்கள்னு தியாகம் படத்துல வரக்கூடிய பாட்டு, அதே மாதிரி என்னை தொட்டு அள்ளி சென்ற மன்னன் பேரும் என்னடி அப்படிங்கிற அந்த பாட்டு, நம்ம சுவர்ணலதா எஸ்பிபி பாடின பாட்டு, பயங்கர ஹிட்டான பாட்டு. அப்புறம் பூவே பூச்சூடவாலேருந்து பூவே பூச்சூடவா அந்த பாட்டு, இந்த மாதிரி நிறைய பாட்டு போட்டிருக்காரு. பூங்காவியம் அப்படின்னு கற்பூர பொம்மையிலேருந்து ஒரு பாட்டு, குயிலே குயிலே குயிலக்கான்னு பொம்முக்குட்டி அம்மாவுக்கு அந்த படத்துலேருந்து ஒரு பாட்டு. இந்த மாதிரி நிறைய இந்த ராகத்தை யூஸ் பண்ணி இசைஞானி இளையராஜா அவர்கள் இந்த தேவதை போல் ஒரு பெண்ணிங்கு வந்தது தம்பி கோபுரவாசலிலே அந்த பாட்டு, ஊரெல்லாம் உன் பாட்டு தான் அப்படிங்கிற பாட்டு, இந்த மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கு இந்த ராகத்துல. இதை வந்து இசைஞானி இளையராஜா, ஏஆர் ரஹ்மான் எல்லாருமே பழைய பாடல்கள் எல்லாமே இருக்கு. இந்த பாடல் சூப்பராக பாடியிருக்காங்க. ஆத்யாவும் சரி சளைக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் நீயா நானா அப்படின்னு மோதி இருக்காங்க. ஸோ இதில் யார் ஜெயிச்சிருக்கான்னு நமக்கு தெரியலை. இவங்க வந்து எப்படி சூஸ் பண்ணுவாங்கன்னா, இந்த ஒரு பர்ஃபார்மன்ஸை மட்டும் வச்சு சூஸ் பண்ண மாட்டாங்க, ஓவராலாக சூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓவராலாக இவங்க எவ்வளோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த சீசன் ஃபுல்லாக எப்படி பாடியிருக்காங்க, அதெல்லாம் மைண்டில் வச்சு செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி செலக்ட் பண்ணும்பொழுது ஆத்யாவுக்கு ஒரு மார்க்கு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன், கம்பேர் டு Gayathri யை விட. நம்ம வந்து இந்த பாட்டை கேட்டுட்டு Gayathri சூப்பராக பாடியிருக்காங்க, அவங்க டைரக்ட் ஃபைனலிஸ்ட் ஆகணும்னு நம்ம நினைப்போம். பட் ஒரு இந்த போட்டியை நடத்துகிறவங்க இதுக்கு பின்னாடி இது வெறும் பெஸ்ட்டாக பாடுறதை மட்டும் வச்சு செலக்ட் பண்ண மாட்டாங்க. இதுக்கு பின்னாடி நிறைய வேற சில கணக்குகள்லாம் இருக்கும். அந்த கணக்குகள் படி அவங்க ஆத்யாவை செலக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறது தப்பாக கூட இருக்கலாம். பட் இது என்னோட கட் ஃபீலிங், என்னுடைய அசம்ஷன் தான், என்னுடைய யூகம் தான். ஒருவேளை Gayathri ஜெயிச்சாங்கன்னா ரொம்ப ஹாப்பி, ரைட், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, யார் ஜெயிச்சாலுமே ஹாப்பி தான். ஒருவேளை இது வந்து Aadhya ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு 1% கூட இருக்குன்னு நினைக்கிறேன். 51% 2% கூட இருக்குது. 51% Aadhya, 49% Gayathri. இதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த டைரக்டாக ஃபைனலாக வராங்கல்ல, இந்த டைரக்ட் ஃபைனலிஸ்டாக ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டாக வராங்கல்ல, இவங்க ரொம்ப ரேராக தான் டைட்டிலை ஜெயிச்சிருக்காங்க.
நம்ம அதுக்கு பல உதாரணங்கள் சொல்ல முடியும். சூப்பர் சிங்கர் ஜூனியர்லேயே பார்த்தோம்னா ஜான் ஜெரோம் ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக வரல. அவர் வந்து மூணாவதோ நாலாவதோ தான் வந்தார், மூணாவது ஃபைனலிஸ்ட்டாக தான் வந்தாருன்னு நினைக்கிறேன். அவர் கப் எடுத்துகிட்டு போயிட்டார். ஸ்ரீதர் சேனா அவர் ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்டாலாம் வரல, அவர்கிட்ட இதில் தான் வந்தார், வைல்டு கார்டில் தான் உள்ளே வந்தார். அவர் கப்பை ஜெயிச்சுட்டு போனார். இந்த மாதிரி நிறையா பார்த்துருக்கோம், ஜூனியர்லையும் நிறையா பார்த்துருக்கோம். அது ரொம்ப சில சமயங்களில் ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக வந்தவங்களும் ஜெயிச்சிருக்காங்க. பெரும்பாலும் இந்த சென்டிமெண்ட்டு ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக வந்தவங்க கப்பு ஜெயிக்க மாட்டாங்கங்கிற ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. அதன்படி Sara shruti ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக வராதது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நிறையா ரசிகர்கள் பதிவு போடுறதை என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா நிறையா ஃபேன்ஸ் வந்து சாரா ஸ்ருதிக்கு இருக்காங்க. அவங்க ஜெயிக்கணும், அவங்க ஃபைனலுக்கு போகணும்னு நினைக்கிற ரசிகர்கள் நிறையா இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரச்சனை இல்லை, Aadhya ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக வந்துட்டு போட்டோம், நம்ம Sara shruti வந்து செகண்டாவோ தேர்டு ஃபைனலிஸ்ட்டாக வந்தாலும் பரவாயில்ல, கப்பை அவங்க ஜெயிக்கணும், நமக்கு கப்பு தான் முக்கியம் பிகிலு அப்படிங்கிற மாதிரி அவங்கெல்லாம் சொல்கிறத பார்க்கும் பொழுது இந்த சென்டிமெண்ட்டு, ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட் சென்டிமெண்ட் அப்படிங்கிறது வந்து நமக்கு வேண்டாம், இந்த சென்டிமெண்ட்டுக்குள்ளே நம்ம மாட்டிக்க வேண்டாம், நம்ம வந்து செகண்டாவோ தேர்டாவோ வந்தால் பிரச்சனை இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு தெரியுது. இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு பாசிட்டிவிட்டிக்காக நம்மளாம் நினச்சிக்கிறது தான். அதை மீறி அந்த பர்டிகுலர் டேல யார் நல்லா பாடுறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்கங்கிறது நமக்கு தெரியும். ஸோ பார்ப்போம், இந்த வாரத்தில் ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டு ஆத்யாவா Gayathri யா அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் யார் செகண்ட் ஃபைனலிஸ்ட்டு, யார் தேர்டு ஃபைனலிஸ்ட்டு, யார் கப்பை ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். ஸோ இது முடிஞ்ச உடனே இமீடியட்டாக சூப்பர் சிங்கர் சீனியர் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஆடிஷன்லாம் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் ரெடியாக இருக்குது. இது ஜூனியர் முடிஞ்ச உடனே சீனியர் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்காக எல்லாமே வெயிட்டிங்.